அன்னியார் வந்து செய்தியாளர் சந்திப்பில் சே நிருபர்கள் கேட்குறாங்க, உங்களுக்கு வந்து அதிமுக வந்து ராஜ்யசபா சீட்டு கொடுக்காதனால திமுக ஒருவேளை நீங்கள் திமுக கூட்டணிக்கு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு அன்னியார் சொல்கிறாங்க, அதாவது எந்த கூட்டணிக்கு போகணுங்கிறத நாங்கள் என்ன முடிவு பண்ணலை, இன்னும் அதுக்கான நாட்கள் நிறைய இருக்குது. இப்போ தான் செயற்குழு பொதுக்குழு கூட்டங்களை நாங்கள் வந்து கூட்டி கருத்துக்கள் கேட்டுக்க கேட்க போகிறோம். அதுக்கு பிறகு கடலூரில் ஒன்பதாம் தேதி அறிவிக்கிறதா இருக்கிறோம், அதுதான் வாய்ப்பு இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, ஒரு ஒப்பந்தம் போடுறாங்க, எங்கள் அதில் அதன்படி அவங்க நடக்கிறது இல்லை, சந்தர்ப்ப சூழலில் வந்து வந்து அரசியல் பண்ணுறாங்க. நாங்கள் வந்து ஒரு உடன்படிக்கையில் இருந்தோம்னா அதை கரெக்டாக நாங்கள் மெயின்டைன் பண்ணுறோம். அதை இனிமேலுக்கு நாங்களும் அந்த சந்தர்ப்ப சூழல் அரசியலுக்கு தான் போகணும், வேறு வழி இல்லை, இங்கே அரசியல் களம் அப்படி தான் இருக்குது அப்படிங்கிறத அவங்க பதிவு பண்ணுறாங்க. அதன் பொருள் நம்மளுக்கு என்ன தெரியுதுன்னா, நாங்கள் அதிமுக கூட்டணியில் தான் இருக்கணுங்கிறது ஒன்றும் அவசியம் இல்லை. ஒரு காலம் அதை விட எங்களுக்கு பெட்டர் சாய்ஸாக வந்து திமுக அமைஞ்சா அங்கேயே நாங்கள் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா இதுக்கு பிறகு நாங்கள் யாருக்கும் வாக்குறுதி கொடுத்துட்டு நாங்கள் உங்கள் உங்கள்கிட்ட தான் இருப்போம்னு சொல்லி இருக்கிற வேண்டிய அவசியம் எங்களுக்கு இல்லை அப்படிங்கிறத அவங்க பளிச்சுன்னு தெரியப்படுத்துகிறாங்க. அதை தாண்டி மக்கள் பிரச்சனையை வந்து நிறையா பேசுங்க, என்ன அரசியலுக்கு நாட்கள் நிறையா இருக்குது, அதை பற்றி அரசியல் கூட்டணி பற்றியே கணக்காக கேட்குறீங்களே, மக்கள் பிரச்சனையும் பேசுவோம் அப்படின்னு சொல்லி அந்நியார் பேசுகிறாங்க. அதாவது கரூரில் மணல் கொள்ளை வந்து அதிகமாக வந்து பறி போகுது. இங்கே உள்ளவங்க வந்து அதை இங்கே உள்ள போலீஸாக இருக்கட்டும் இந்த எல்லாத்தையும் அதை தடுக்கணும். அதை ரொம்ப மணல் கொள்ளை இயற்கை வளங்களை பாதிக்கப்படுது, அதை வந்து சரி பண்ணணும், அதை வந்து நிறைய விட்டுட்டாங்க. அதே போல் பார்த்திங்கன்னா தடை செய்யப்பட்ட லாட்ரி இங்கே கரூர் சைடில் ரொம்ப வந்து விளையாடுது, மக்கள் சொல்கிறாங்க. அதெல்லாம் வந்து வந்து நிறுத்தணும். நம்ம த லாட்ரியை தடை பண்ணிட்டோன்னு சொல்கிறோமே தவிர அது புழக்கத்தில் தானே என்ன இருக்குது, அதெல்லாம் சரி பண்ணணும். போதை கலாச்சாரங்கள் ரொம்ப அதிகமாக இருக்குது, டாஸ்மாக்கை குறைக்கணும் அப்படிங்கிற மக்கள் பிரச்சனைகளை நிறையா வந்து அந்நியார் பேசியிருக்காங்க. வருகிற தேர்தலில் தேமுதிக புது பொலிவுடன் களம் காணும் அப்படிங்கிறதையும் அவங்க பதிவு பண்ணுறாங்க. உண்மையிலேயே நாங்கள் எங்கள் தெய்வம் கேப்டன் விஜயகாந்த் அவர்களால் வந்து உருவாக்கப்பட்ட ஒரு கட்சி இது வந்து மென்மேலும் பெரிய அளவுக்கு வளரணும். எங்கள் சின்ன கேப்டன் விஜய் பிரபாகரன் அவர்கள் வந்து மிகப்பெரிய வெற்றி பெற்று அந்த இடத்துக்கு வரணும், எங்கள் கேப்டன் கூட இடத்துக்கு வரணுங்கிறது எங்களுக்கு ரொம்ப பெரிய ஆசையாக இருக்குது. கண்டிப்பாக வருவார் அப்படிங்கிற நம்பிக்கையும் எங்களுக்கு இருக்குது. ஏன்னா அவரோட அவர் பேசுகிற ஸ்டைல்லாம் பார்க்கும்போது எங்கள் கேப்டனுடைய அந்த தில்லு இருக்குது. அது அது எப்படி போச்சு போகும், எங்கள் கேப்டன் வந்து விதைச்சது இல்லை. அதனால் எங்கள் கேப்டன் ஓட அடுத்த கள அரசியலில் கண்டிப்பாக விஜயபிரபாகரன் சொல்லிப்பாருங்கிறதுல எங்களுக்கு முழு நம்பிக்கை இருக்குது. எங்களுடைய முழு ஆதரவு எப்போதுமே எங்கள் கேப்டனுக்கு நாங்கள் எப்படி ஆதரவு கொடுத்தோமோ அந்த ஆதரவை முழுமையாக எங்கள் சின்ன கேப்டனுக்கு நாங்கள் வந்து கொடுப்போம். அதில் எந்த மாற்றமும் இல்லை.
கேப்டன் சின்ன கேப்டன் அவர்களே, உறுதியோடு செயல்படுங்க. இங்கே இங்கே நீங்கள் என்ன நினைக்கிறீங்களோ அது கண்டிப்பாக ஒரு நாள் நடந்தே தீரும். அந்த அதை அந்த நம்பிக்கையோடு நீங்கள் செயல்படுங்க. ஏன்னா கேப்டன் இங்கே எவ்வளோ பெரிய ஆளாக இருந்தாலும் சமாளித்து நின்று அரசியல் செஞ்சார். அந்த இடத்துக்கு நீங்கள் வரணும். அந்நியார் எல்லாரும் சேர்ந்து சிறப்பாக செயல்படுங்க. மக்கள் நாங்கள் வந்து உறுதுணையாக இருப்போம். நாங்கள்லாம் வந்து கேப்டன் ரசிகர்கள் மட்டும் இல்லை, பக்தர்கள். இன்றைக்கி எல்லாரும் உங்கள் பின்னாடி நிற்கிறோம். நீங்கள் வெற்றி பெற முயற்சி பண்ணுங்கள். நாங்கள் கூட இருக்கோம். கண்டிப்பாக வெற்றி பெறுவீர்கள். நீங்கள் அரசு அரியணை ஏறுவீங்க. ஒரு நாள் இது நடக்கும். நன்றி.